ஒட்டன்சத்திரத்தில் தமிழக வெற்றிக் கழகம் மாணவர் அணி சார்பில் பொதுமக்களுக்கு பொங்கல் தொகுப்பு வழங்கும் விழா நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் தாராபுரம் சாலையில் தனியார் திருமண மண்டபத்தில் தமிழக வெற்றிக் கழகம் மாணவர் அணி சார்பில் ஏழை எளிய பொதுமக்களுக்கு பொங்கல் தொகுப்பு வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவில் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தலைவர் தர்மா சிறப்பு விருந்தினராக பங்கேற்று ஏழை எளிய பொதுமக்களுக்கு பொங்கல் தொகுப்பினை வழங்கி பேசினார். இந்நிகழ்ச்சியில் மாணவரணி மாவட்ட தலைவர் கார்த்திக் ராஜா மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தின் அனைத்து பிரிவு நிர்வாகிகள் உள்ளிட்டோர் ஏராளமானோர் பங்கேற்றனர்.